கிருஷ்ணகிரி அருகே ஐ கோத்தாப்பள்ளி கிராமத்தில் சென்னை மீனாட்சி இயன்முறை மருத்துவக் கல்லூரி சார்பில் இலவச மருத்துவ முகாம். கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் ஒன்றியம் ஐ கொந்தம் கோத்தப்பள்ளி ஊராட்சி உள்ள ஐ கொந்தம் கோத்தம்பள்ளி கிராமத்தில் சென்னை மீனாட்சி இயன்முறை மருத்துவக் கல்லூரி சார்பில் கல்லூரி முதல்வர் டாக்டர் பார்த்தசாரதி மற்றும் நிர்வாக குழு ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் பி வி ஹரிஹர சுப்பிரமணியன் ஆகியோர் ஆலோசனைப்படி இலவச இயன்முறை மருத்துவ முகாம் நடைபெற்றது. முகாமில் ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் ஸ்ரீனா கிரிதரன் வரவேற்புரை ஆற்றினார். அதிமுக மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு இணை செயலாளர் எம் ஸ்ரீதரன் முன்னிலை வகித்தார். கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட முன்னாள் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாவட்ட செயலாளர் சி கனியமுதன் கலந்து கொண்டு முகாமினை துவக்கி வைத்தார். முகாமில் கழுத்து வலி, தசைப்பிடிப்பு, தோள்பட்டை வலி, பக்கவாதம், முதுகுவலி, நரம்பு இழுத்தல், கை கால் வலி, தண்டுவட பாதிப்புகள் உள்ளிட்ட நோய்களுக்கு இலவசமாக மருத்துவர்கள் வே காயத்ரி, ச தனுஷ்யா, கி வர்ஷா, கார் ரோகிதா, ரா மாரிச்செல்வி, க உஷாஸ்ரீ, ஏ பூஜா, மோகர்ஷினி, பாலா, தா ஜெகன், தா இசக்கியா, ஜான் போவஸ், பேசில் தாமஸ் உள்ளிட்ட டாக்டர்கள் கலந்து கொண்டு சிகிச்சை அளித்தனர். நிகழ்ச்சியில் ஒருங்கிணைப்பாளர் எஸ் சரஸ்வதி, உமா செந்தாமரை, லட்சுமி, நிர்மலா, வெங்கட்டம்மாள், சாக்கியம்மாள் உள்பட நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு சிகிச்சை பெற்றனர். இறுதியாக ஊராட்சி செயலாளர் ராஜ் கணேஷ் நன்றி கூறினார்.